Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று இரவு முதல் மீண்டும் மழை தீவிரமடைய இருக்கிறது. காலை வானிலை அறிக்கையில் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீண்ட கால வானிலை அறிக்கையில் நம்ம தெளிவாக வரக்கூடிய புயலை பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள வானிலை அமைப்புகளை பற்றி விரிவாக பேசியிருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் அடுத்து வரும் 4 தினங்கள் நேற்று சொன்னது போலவே, நேற்று மாலை வானிலை அறிக்கையில் சொன்னது போலவே எந்தவித மாற்றமும் இல்லாமல் இன்று இரவிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, விருதுநகர் மற்றும் வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், ஏனைய தமிழகத்தின் அநேக 38 மாவட்டங்களிலும் இன்று இரவிலிருந்து மழை தொடங்கும். அதாவது முக்கியமாக தென் தமிழக மாவட்டங்கள் இன்று இரவிலிருந்து மழை தொடங்கி நாளை, நாளை மறுநாள் அடுத்த 4 தினங்களுக்கு மழை இருக்கிறது. இதில் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை, நாளை மறுநாள் அடுத்த 4 தினங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 4 சுற்று மழை இருக்கிறது. காலை, மதியம், மாலை, இரவு என ஒரு நாளைக்கு குறைந்தது 21 4 சுற்று மழை. நாளைக்கு மதியத்திலிருந்து தொடங்கி நாளை இரவு நள்ளிரவுன்னு ஒரு 4 சுற்று மழை வரும் தென் மாவட்டங்களில். 22 ஒரு 4 சுற்று மழை, 23 ஒரு 4 சுற்று மழை, 24ஆம் தேதி வரையிலும் தென் மாவட்டங்களில் ஒரு 4 தினங்கள் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இதுக்கான காரணம் இலங்கை, மன்னார் வளைகுடா, பாக் சலசந்தி, குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் என மிக பெரும் ஒரு பரந்து விரிந்த காற்று சுழற்சி இன்று காலையில நிலவி வந்தது. அந்த சுழற்சி தற்போது குமரிக்கடலை வந்து அமைப்பு பெற்று இருக்கிறது. இந்த சுழற்சி இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று முன்னேறி 24 தேதி வரைக்கும் குமரிக்கடல் மற்றும் இலங்கை அருகாமையில் நிலவ இருக்கிறது. இதனால பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களில் அது நல்ல மழை இருக்கும். 4 தினங்கள், அடுத்து வரக்கூடிய 4 தினங்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் அநேக மாவட்டங்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல மழை இருக்கு. இதுல தென் தமிழகத்துல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் அமைப்பு நல்லா இருக்கு, நல்ல மழையை கொடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்து நன்றி.